உபி மாநிலத்தில் I love Muhammad அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேனர் ஒன்று முஸ்லீம்கள் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது. நான் முகமதை விரும்புகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் விரும்புகிறேன். நபிகள் நாயகம் அவர்களால் நான் வந்து இவ்வளோ ஒரு மனித உரிமை எனக்கு கிடச்சிருக்குது, கௌரவம் கிடச்சிருக்குது. நான் ஒரு மனிதன்கிறத உலகத்துக்கு மற்ற மதங்களில் சொன்ன மாதிரி நான் வந்து சூத்திரன், நான் அடிமை, உனக்கு அடிமை, எனக்கு அடிமை, இதெல்லாம் இல்லாமல் நான் ஒரு சுதந்திரமானவன். இப்படி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கற்பித்தது முகமது நபி. அதனால் அவர்களை வந்து நான் விரும்புகிறேன். இது மட்டுமா, இன்னும் இருக்குது. தாய் மக்கள்ங்கிறாங்க, யாரும் ஆண்டான் அடிமை கிடையாது. அரபு மனிதன் நீக்ரோவுக்கு அடிமை கிடையாது, நீக்ரோ மனிதன் வந்து அரபு மனிதனுக்கு அடிமை கிடையாது. எல்லாருமே மொழியால் பெரியவன் சிறியவன்லாம் கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதனால் நான் வந்து முகமதை நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறப்போ அந்த பேனர் வச்ச ஒரு 50 முஸ்லீம்களை வந்து ஊபி அரசு கைது பண்ணுது. யோகி ஆதித்யநாத் அந்த கிறுக்கன் அதை தான் பண்ணுவாப்புல, வேறு வழி இல்லை. அதற்கு எதிராக பயங்கரமாக போராட்டங்கள்லாம் நடக்குது. அப்போது ஒரு ஹிந்து பையன் சொல்கிறாப்புல பாருங்கள் இந்த வீடியோவில், நான் முகமதை விரும்புகிறேன், நான் நபிகள் நாயகத்தை விரும்புகிறேன், நான் நபிகள் நாயகத்தை ரொம்ப ரொம்ப விரும்புகிறேன், பஜ்ரங் பலி அதை சாட்சியாக வச்சு நான் விரும்புகிறேன், முகமது நபியை விரும்புகிறேன் அப்படிங்கிறப்போ ஈத்தாப்புல கேட்குறப்ப, நீ ஒரு முஸ்லீம் ஹிந்துவாக இருந்துட்டு எப்படி, ஏன் ஹிந்து வந்து நபியை விரும்பக்கூடாதா? நான் இப்போ உங்களை பார்த்து சொல்கிறேன், நான் I love யூன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்கிறேன், இது தப்பா? இது எந்த வகையில் தப்பு? எந்த கானூனில் தப்பு? நான் ஒரு ஹிந்து நான் சொல்கிறேன், இப்போ என்ன அரெஸ்ட் பண்ணிப்பார், என்னோட அரெஸ்ட் பண்ணிப்பார், நான் ஒரு ஹிந்து மா பாப்க்கு பேட்டா ஹூம், हिंदू का माँ बाप का बेटा हूँ, मेरे को अरेस्ट करके दिखाओ அப்படிங்கிறாப்புல.
I love you Mohammad, I love you so much Mohammad.
அந்த வீடியோவையும் பாருங்க.
गला फाड़ के चिल्ला के बजरंग बली जिंदाबाद करके हिंदू का बेटा बोल रहा है, हम पर केस करवा दे। कहाँ लिखा गया, किस संविधान में लिखा गया, किस कानून में है? किसी से मोहब्बत करना जो है कि गुनाह है क्या? अपराध कर दिया क्या?
आप हिंदू हो क्या I love Mohammad कह रहे हैं?
भैया आप बिल्कुल बोलेंगे, किसी से प्यार करना गुनाह है क्या? मैं आपसे प्यार करता हूं, आपको I love you बोलूंगा तो क्या गुनाह कर रहा हूं क्या?